மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி வந்து முருகப்பெருமானுக்குரிய நாள். வேல்மாறல் பா வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் எல்லாம் பாடுங்க. திருமணம் ஆகணுமா உடனே நீங்கள் வந்து திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்கள். ரொம்ப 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 நல்லது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினொன்றாம் நாள். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். கௌரி நேரம் பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், ஏழரை டு எட்டரை. சந்திரஹோரை பத்து டு பதினொன்று, சுக்கரஹோரை ஆ எட்டு டு ஒன்பது, குருஹோரை பன்னெண்டு டு ஒன்று, புதன் ஹோரை ஒம்பது டு பத்து. இன்றைக்கி வந்து ஏகாதசி திதி. இன்று வந்து ஏகாதசி திதிங்கன்றது பெருமாளுக்கு உகந்த ஒரு நாள். உங்களுக்கே தெரியும் திதி ஏகாதசி திதி. அந்த திருவேங்கடமுடையானை, ஏழுமலையானை, ஸ்ரீரங்க பெருமானை, ஸ்ரீரங்கத்தை விட ஃப்ரெண்ட்ஸ் ஆதி திருவரங்கம்னு ஒன்று இருக்குங்களாம். ரொம்ப திருவோ திருக்கோவிலுக்கு பக்கத்தில் அங்கே இருக்குதுங்களாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது ஆதி திருவரங்கம். அங்கே தான் ஒரு நாள் போயிட்டு வாங்க. நான் இன்னும் போனதில்லை, போகணும்னு ரொம்ப ஆசை தான். ஏகாதசி திதி, ஹஸ்த நட்சத்திரம், முழுவதும் ஹஸ்த நட்சத்திரம். ஸ்ரீரங்க பெருமான் சந்தன மண்டபம் எழுந்தருளி அலங்கார திருமஞ்சன சேவை, திருமாவிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் புறப்பாடு, சுவாமிமலை முருகப்பெருமான் ஆயிரம் நாமாவளி கொண்ட தங்க பூமாலை சூடி அருளுதல் ஏகாதசி திதி. ராகுகாலம் மூணு டு நாலரை, குளிகன் பன்னெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் ஒம்பது டு பத்தரை. விருச்சிக லக்கணம், இருப்பு நாளிகை மூணு, இருப்பு நாளிகை மூணு வினாடி முப்பது நாள், மூணு நாளிகை முப்பது வினாடி. சூரிய உதயம் ஆறேகால். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். கரணம் ஏழரை டு ஒன்பது. மருத்துவ குறிப்பு: குழந்தைகளுக்கு வயிற்றுக்கோளாறு நீங்க முருங்கை இலையை கசக்கி சாறு எடுத்து சூடாக்கி அதில் வ அரை சங்கு ஊற்றவும். மலச்சிக்கல் மை ஈறு வந்து இதாகுமா. இன்னொன்று, செம்பருத்தி இலைகளை தூள் செய்து வைத்துக்கொண்டு தினசரி இரு ஒரு தடவை சாப்பிட்டா கூட மலச்சிக்கல் குணமாகுமா. நாளைய விசேஷங்கள் ஏதாவது இருக்கா? நாளைக்கு வந்து சுப முகூர்த்த நாள். செடி கொடிகள் வைக்க நாளைக்கு நல்ல நாளாம். நாளைக்கு நல்ல நாள், இன்றைக்கே ப்ரிப்பேராக இருங்க. சுப முகூர்த்த தினம். கார்த்திகை மாதம்னாவே விளக்கு தான். எல்லா வீட்லேயுமே முன்னாடி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால் நீங்கள் வந்து இன்றைய கிரக நிலவரம் கண்ணே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ப டாக்டர்கிட்ட போக பயமாக இருக்குது, பல்லுக்கு போக எதுக்கு போகவா இருந்தாலும் கைக்கு போகவோ எல்லாம் லட்சக்கணக்கில் செலவாகும் ஃப்ரெண்ட்ஸ். கையிலேருந்து கண்ணுலேருந்து. அதனால் பயந்துக்கிட்டு எங்கேயும் போகிறதில்ல. அந்த அளவுக்குலாம் நம்மகிட்ட காசு இல்லை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். மேஷம் சுகம், ரிஷபம் நட்பு, மிதுனம் வரவு, கடகம் பக்தி, சிம்மம் வெற்றி, கன்னி பரிசு, துலாம் பயம், விருச்சிகம் பாராட்டு, தனுசு பொறாமை, மகம் ஆதரவு, கும்பம் புகழ், மீனம் போட்டி, தேய்பிறை சமநோக்கு நாள் இன்று. எப்படி கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணணும்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி, ம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தேங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. ரமா ஏகாதசி இன்று வந்து ரமா ஏகாதசி ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பெருமாள் கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து துளசி வாங்கி கொடுங்க, ரொம்ப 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 சிறப்பானது. சர்வதோஷமும் சாந்தி பரிகாரமும். இதில் ஒரு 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 புதுசாக ஒரு நல்ல இது பார்த்தேன். சதுர்த்தி விநாயகர். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நட நடுங்கா மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு. ரொம்ப அழகாக இருந்தது. அதுதான் உங்களுக்கு படிச்சு காட்டினேன். நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏதோ அந்த காசாவது வந்தால் கடன் ஆகும், டாக்டர்கிட்ட போகலான்னா எதுவும் வரமாட்டேங்குது. திருமண பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னா திருமணம் பண்ணக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மெயின் ரஜ்ஜு பொருத்தம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. எல்லாம் நல்லா தான் போட்டிருக்குறாங்க, நமக்கு தான் ஒன்றும் இது பண்ண மாட்டேங்குது. ம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டமாக இருக்குது.
இன்றைக்கி என்ன பண்ணலாம்? ஏகாதசி விஷ்ணு பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். அவர் கூட ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். இதை வந்து ஒரு இருபத்தி ஏழு தடவை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். துளசி வாங்கி கொடுங்க. இன்றைக்கி வந்து ரமா ஏகாதசி. அதே மாதிரி வீட்டில் எப்பவும் செல்வம் நிலச்சிருக்கணுன்னாக்கா ஒரு அஷ்டலக்ஷ்மி டெய்லியுமே வந்து அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்கள். லக்ஷ்மி குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள். அஷ்டலக்ஷ்மிக்கு உரிய அந்த நூற்றி எட்டு போற்றி இருக்குது, அதை சொல்லி இது பண்ணுங்கள். நாளைக்கு எடுத்து நான் சொல்கிறேன். விஷ்ணு பகவானுக்கு உரிய ஒரு இதை செய்யுங்க. திடீர் பண வரவுக்கு நான் நேற்று சொல்லியிருந்தேன், செம்பருத்தி பூ தாமரை மலர் கொண்டு வீட்டில் அதை போட்டு வைங்க. ரொம்ப நமக்கு திடீர்னு ஒரு காசு வரும் நம்ம கஷ்டத்துக்கு சாமிக்கு அது முன்னாடி. அதே மாதிரி செப்டம்பர் மாத அது நவம்பர் டிசம்பர் மாதம் மைத்திர முகூர்த்தமும் நான் கொடுத்துருந்தேன். அதனால் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்க தான் செய்யுது. திருஷ்டி பரிகாரத்துக்கு வந்து ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒன்று நாலாகவும் ஒரு ஒன்று ரெண்டாகவும் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்தையும் நிற்க வச்சு சுற்றி கொண்டு போய் ஒரு தெருவில் ஒரு ஓரமாக போட்டாங்க. ஏன்னா நடுவில் போட்டால் எல்லோரும் கால் அதையும் செய்யுங்க. வந்து வெண்கடுகை வந்து இதை வெண்கடுகு வந்து சாம்பிராண்டி தீபம் மாதிரி போட்டு அதில் போடுவாங்க. அதாவது ஒரு இதில் வந்து நெருப்பு உண்டு பண்ணி அதில் போடுவாங்க. உப்பு மிளகாய், எங்கள் பாட்டியெல்லாம் உப்பு மிளகாய் வெண்கடுகு இதை வந்து நம்மளை எல்லாம் சுற்றி அதில் அடுப்பில் போடுவாங்க. பச்சை மிளகாய எலுமிச்சம்பழத்தில் கோர்த்து இப்போல்லாம் போடுறாங்க. முன்னெல்லாம் எங்கள் பாட்டி சிவப்பு மிளகாய் போடும். இது ஒரு இது. இன்றைக்கி முருகப்பெருமானுக்குரியது. திருச்செந்தூர் கோயிலில் இது நடந்தது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. யானை பாகனம் வந்து அது தெரியாமல் செய்துச்சு என்னவோ, மனசு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. பூமிக்காரகன் அவர் தான். முருகப்பெருமான் கோயிலுக்கு இன்றைக்கி போங்க. கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், கந்தர் திருப்புகழ், திருமணமாகணுமா திருப்புகழ் படிங்க. ஒரு இதில் போட்டிருந்தாங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
ஏகாதசி விரதம் பெருமாளுக்குரிய அந்த விரதத்தை இருங்க இருங்க முருகப்பெருமானுக்குரிய ஒரு எதையாவது ஒன்று சொல்லணுமில்ல. அன்றைக்கி வியாழ செவ்வாய்க்கிழமை. முருகா முருகா முருகா. ஸ்ரீ சுப்பிரமணியர். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரஜோதயாத். இதையே ஒரு இருபத்தி ஏழு தடவை சொல்லுங்க. கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணணும்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதான் கோயிலுக்கு தான் போகணும். ஓகேங்க, பாய்.